இந்த வீடியோவில் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் அது மூலமாக தேசிய ஆயுஷ் திட்டத்தின் கீழ் தஞ்சாவூர் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள ஆயுஷ் பிரிவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள யோகா மற்றும் இயற்கை நலவாழ்வு மையங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஆலோசகர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் மற்றும் சிகிச்சை உதவியாளர். ஸோ இந்த பதவிகளுக்கு தான் இப்போ வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன வேகன்சின்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆலோசகர், கன்சல்டன்ட் யோகா நேச்சுரோபதி. ஸோ இதில் வந்து மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து BNYS registration with respective board of council of state such as Tamil Nadu Board Indian Medicine, TSMC, TNHMC. So இதுதான் இவங்களுக்கான தகுதி. இதில் மொத்தம் மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 40,000. அடுத்து வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், attender multipurpose hospital worker. So இந்த பதவிக்கு வந்து மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 10,000. இவங்க மினிமம் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எயித்து பாஸ் அல்லது ஃபெயிலாக இருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான தகுதி. அடுத்து வந்து சிகிச்சை உதவியாளர், அதாவது தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட். இதில் வந்து மேல் இரண்டு பதவி, ஃபீமேல் இரண்டு பதவி, மொத்தம் நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 15,000. இவங்க வந்து diploma in nursing therapist course certificate issued by Government of Tamil Nadu only. So தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த கல்வி நிறுவனத்தில் வந்து அவங்க முடித்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசால் வழங்கப்பட்ட அந்த சான்றிதழ் இருக்கவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இந்த வேலைக்கான நிபந்தனைகள்: கீழ்கண்ட பணியிடங்கள் ஒப்பந்த முறையில் தற்காலிக அடிப்படையில் 11 மாதங்களுக்கு தான் இந்த பணி வாய்ப்பு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 11 மாதங்கள் முடிவுற்ற நிலையில் ஒரு நாள் பணியிடம் முறிவு செய்த பின்பு மீண்டும் புதிய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும். ஓகே, மேற்குறிப்பிட்டுள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மற்றும் மாத ஊதியம் மாறுதலுக்கு உட்பட்டது. தேர்வுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கும் முடிவே இறுதியானது. பணியில் சேருவதற்காக சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங், 11 மாதத்திற்கு ஒப்பந்த கடிதம் அளிக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான நிபந்தனைகள். ஸோ இந்த பதவி வந்து எந்தெந்த மருத்துவமனையில் வந்து வேகன்சியாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க உங்களுக்கு அந்த எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதுக்கு வேகன்சி எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ விண்ணப்ப படிவங்களை தஞ்சாவூர் மாவட்ட இணையதள முகவரி thanjavur.nic.in அப்படின்ற அந்த இணையதள முகவரியிலேருந்து நம்ம பதிவில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் சுய சான்றொப்பம், செல்ஃப் அட்டஸ்ட் செய்யப்பட்ட நகல்கள் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த கல்வி சான்றிதழ்கள் அனைத்தையுமே வந்து நீங்களே சான்றிதழ் நகல் ஜெராக்ஸில் நீங்களே செல்ஃப் அட்டஸ்ட் சுய சான்றொப்பம் செய்து அப்ளிகேஷனோட சேர்த்து சமர்ப்பிக்கணும். விண்ணப்பங்களை வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசி தேதி 24/9/2025 அன்று மாலை 5 மணிக்கு தான் விண்ணப்பங்கள் வந்து கடைசியாக பெறப்படும். ஸோ அதற்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பங்களும் முழுமையான விவரங்கள் மற்றும் உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ விண்ணப்பத்தோடு இணைக்க வேண்டிய சான்றிதழ்கள் என்னென்ன அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக மதிப்பெண் பட்டியல், SSLC, +2, degree, diploma, transfer certificate, provisional course complete certificate, etcetera. Okay, evidence of date of birth, SSLC அல்லது ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட். ஸோ வந்து கல்வி தகுதிக்கு தேவையான அனைத்து சான்றிதழ், உங்கள் வயதுக்கான சான்றிதழ் வந்து எஸ்எஸ்எல்சி அல்லது ஹையர் செகண்டரி அதற்கு உண்டான சர்டிஃபிகேட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்று வந்து ஆதார், அதை யூஸ் பண்ணிக்கலாம். சாதி சான்று இருக்கணும், முன் அனுபவ சான்று, முன்னுரிமை சான்று. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் இருக்குதோ அது எல்லாமே வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட சமர்ப்பிக்கணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், காந்திஜி ரோடு, நியர் LIC building, Thanjavur 613001. So இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பங்களை கடைசி தேதி முன்னாடி அனுப்பணும். ஓகே, இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.